அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ஆர்கே செந்தில்குமார் போடிநாயக்கனூர். பொதுவாக வந்துட்டு ஜோதிடம் என்பது ஒரு அற்புதமான விஷயம். அந்த ஜோதிடத்திலே குறைந்தபட்சம் ஒரு ஐந்து ஆண்டுகள் வந்து பாரம்பரியம் படித்து வந்திருக்கேன். அந்த பாரம்பரியத்துக்கு அப்புறம் ஏஎல்பிங்கிற ஒரு அற்புதமான பொக்கிஷம் எனக்கு கிடச்சது. அந்த பொக்கிஷத்தை படிக்கும்போது தான் பலன் சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி அப்படிங்கிற விஷயத்தை துல்லியமாக தெரிஞ்சுக்கிற முடிஞ்சது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது வந்துட்டு ஒரு வழி வழிகாட்டுதல் என்ற விஷயம். அப்போ ஜோதிடம் அப்படிங்கிற விஷயம் ஒரு நல்ல வழி அறிந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதே போல் அட்சய வாஸ்து அப்படிங்கிற விஷயம் மிக அற்புதமான ஒரு விஷயமாக எங்கள் ALP ஜோதிட முறையில் கற்றுத்தர்றோம். ALP ஜோதிடம் வழிகாட்டுவதற்கு ALP அட்சய வாஸ்து அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நல்ல சுகமாக வாழ்வதற்காக. அப்போ இந்த இரண்டையும் நம்ம தெளிவாக படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா வழி சொல்லக்கூடிய இடத்துல இருப்போம், வழி கேட்கக்கூடிய இடத்துல இருக்க மாட்டோம். உதாரணமாக அட்சய வாஸ்து அப்படிங்கிற விஷயம் ரொம்ப எளிமையான முறையில் தெளிவாக எங்கள் ஆசிரியர்கள் கற்றுத்தர்றாங்க. பொதுவாக வந்துட்டு வாஸ்து அப்படின்னா நான்கு திசை அப்படின்னு பார்ப்போம். அது பிறகு நான்கு மூலையில் சேர்க்கும்போது எட்டு எட்டு திக்கு அப்படின்னு சொல்லுவோம். அது பிறகு ஆகாயம் பாதாளம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்து விஷயங்கள். இதை தா இதை தாண்டி வந்து பார்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்துக்கு பத்து ரூமில் ஒரு மதிலில் நான்கு கார்னர் இருக்குது. அப்போ நாலு பக்கத்துக்கு நான்கு கார்னர், ஆகாயம் பூமி பாதாளம்னு சொல்லக்கூடிய மொத்தம் இருபத்தி நாலு மூலையிலையும் நாங்கள் வாஸ்து பார்த்து ரொம்ப தெளிவான முறையில் நாங்கள் சொல்லி தரோம் சொல்லித்தராங்க. அதை படிச்சுட்டு நாங்கள் வாஸ்து பார்க்கும்போது எந்த ஒரு சின்ன சின்ன குறையிலையும் பார்த்த உடனே தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் எங்களுக்கு அழகாக கிடைக்கிது. உதாரணமாக வந்துட்டு பெண்கள் சமைக்கக்கூடிய ஒரு அக்னி மூலையில் கன்னி பெண்கள் சமைக்கும்போது மிக அழகாக அற்புதமாக சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக சமையல் பண்ணுவாங்க. அதே கொண்டு போய் வாயு மூலையில் போடுங்க போட்டோம் அப்படின்னா ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே சமையல் பண்ண சமையல் ரூமில் இருக்க மாட்டாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அதிகமாக இருந்தாங்கன்னா உடனே ஹாலுக்கு வந்துடுவாங்க. ஹாலுக்கு வந்துட்டு வந்துட்டு போவாங்க. அப்போ இந்த சமையல் பண்ணக்கூடிய ஒரு சின்ன விஷயத்துலேயே ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பெட்ரூமை கொண்டு போய் ஈசானியத்தில் போட்டோம் அப்படின்னா அதில் வந்துட்டு பெரிய மாற்றங்கள் உருவாகும். சமையல் சமையல் பண்ணக்கூடிய விஷயத்தை மாற்றி போடும்போது எப்படி மாற்றம் கிடைக்குதோ அதே போல் நம்ம வந்துட்டு இப்போ பூஜை ரூமை கொண்டு போய் க கன்னி மூலையில் போடுறோம், ஈசானிய மூ மூலையில் போடுறோம். இந்த ரெண்டுக்கு உள்ள வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான ஆற்றல் அப்படிங்கிற விஷயம் இந்த சாமி கும்பிடக்கூடிய இடத்துல வந்துட்டு அந்த வீட்டோட த ஆண்மகன் வந்து அதிகமாக சாமி கும்பிடக்கூடிய ஒரு நிலையில் இருப்பாங்க. அப்போ அதிகமாக சாமி கும்பிட்டுக்கிட்டே இருந்தாலுமே வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தடை தடுமாறும். இதே போல் இந்த கீழே வந்துட்டு எந்தெந்த இடத்துல போர் போடணும், எந்தெந்த இடத்துல டேங்கு வைக்கணும் அப்படிங்கிற விஷயம் மிக துல்லியமாக அட்சய வாஸ்துல தெளிவாக சொல்லித்தராரு எங்கள் ஐயா ஐயா. இப்போ உதாரணமாக வந்துட்டு Kanni மூலையில் வாட்டர் டேங்க் இருக்குது அப்படின்னா என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த வீட்டோட ஆண் மகனுக்கு பேலன்ஸ் இழக்கப்படும். முதல்ல பெண்கள் வந்து ஒரு தவறான ஒரு கண்ணோட்டமாக பார்க்கப்படும். அந்த ஆண்மகனுக்கு ஏதாவது ஒரு பழி சொல்கள், தீராத பிரச்சனைகள் வரும். அவங்களுடைய நிலை தடுமாறும், ஒன்றும் ஊரில் இருக்க மாட்டாங்க, இல்லை வெளியில் போகக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மாதிரி உருவாகும். சரிங்களா? அதே மாதிரி வா வாயு மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கிச்சனை கொண்டு போ கிச்சன் போ போடுறோமா, படிக்கட்டு போடுறோமா, இந்த மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா அந்த வீட்டோட தாய்க்கு சந்திரன் அப்படி ஒரு விஷயம் அந்த இடத்துல போயிட்டு இப்போ படிக்கட்டு போட்டோம் அப்படின்னா அந்த தாய்க்கு வந்துட்டு ஒரு மன தடுமாறல் ஏற்படும், ஆசிலேஷன் மைண்டு உருவாகும், இந்த மாதிரி விஷயங்கள் உருவாகும். அதே மாதிரி ஈசானி மூலியத்தில் மூலையில் கொண்டு போய் பெட்ரூமை போடுறோம் அப்படின்னா அந்த ஆண் மகனுக்கு வேலை பார்க்கக்கூடிய எண்ணங்களை உருவாகாது. கடிகாரத்தை மேற்கு சுவரத்தில் மாற்றி கிழக்கு பார்த்த மாதிரி வைக்கணும். அதே போல் கண்ணாடியை வந்துட்டு தெற்கு பார்த்த முதல்ல மாட்டணும், வடக்கு பார்க்கணும். அதே போல் மேற்கு ப மேற்கு பகுதியில் வந்து கண்ணாடியை மாட்டணும், கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி விஷயத்தில் சின்ன சின்ன விஷயத்தை நம்ம மாற்றிட்டோம்னு சொன்னால் நமக்கு ஒரு அதே ஒரு அற்புதமான விஷயமா கொடுக்கும். இல்லைன்னா ஊசியில் குத்துற மாதிரி சின்ன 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 மிஸ்டேக் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். மனிதனுக்காக வந்துட்டு ஜோதிடம் வாஸ்து அப்படிங்கிறது ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் எத்தனை பர்சன்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஜோதிடம் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சிறப்பாக வழி நடத்தக்கூடிய விஷயம். ஜோதிடம் எழுபத்தஞ்சி பர்சன்ட்டும் வாஸ்து அப்படிங்கிறது ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் தான். மனிதன் வாழ்வதற்கு தான் வீடு கட்டுறோம் இல்லைங்களா? ஒரு குருவி வீடு கட்டுனா அந்த குருவிக்கு தகுந்த மாதிரி சின்ன அளவான வீடு கூடு கட்டும். ஒரு கா காக்கா கூடு கட்டும் போது அந்த காக்காய்க்கு தகுந்த மாதிரி கூடு கட்டும். நம்மளுடைய மனிதனுடைய நம்மளுடைய ஆசை ஆசைகளுக்கு தேவை தேவைக்கு தகுந்த மாதிரி கரெக்டான முறையில் கரெக்டாக அந்த வீடு கட்டும்போது அந்த அட்சய வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்ல முடியும். பொதுவாக வந்துட்டு ஒரு வீட்டுக்கு சுவாச பகுதி எந்த பகுதி அப்படிங்கிற விஷயம் ஈசானி மூலையிலையும் வடகிழக்கு வ அந்த இந்த மூலையில் வந்துட்டு சுவாச பகுதி அப்படின்னு வரும்போது மிக அற்புதமான ஒரு விஷயம் நல்லா கிடைக்கும். அதே போல் Kanni மூலையில் எந்த எந்த வீட்டில் ஓப்பன் இருக்கோ அந்த வீட்டில் வந்து பெண்கள் தடுமாறக்கூடிய விஷயங்கள் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றங்கள், அதாவது பெருசாக டேமேஜ் பண்ணாமல் சின்ன சின்ன விஷயத்தை மாற்றம் பண்ணி அதை சரி பண்ணும்போது அவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு நிலையில் நல்ல வழிகாட்டக்கூடிய நிலையில் இருக்குது. சரிங்களா? இதை இந்த இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிடமும் அட்சய வாஸ்தும் ஒரு மனிதன் கற்றுக்கொண்டாங்க அப்படின்னா நம்மளுடைய பாதையை நம்மளே அழகாக பார்த்து நம்மளை உற்றார் உறவினர்கள் அத்தனை பேர்த்துக்கும் வழிகாட்டியாக இருந்து நம்மளும் நல்ல பாதையில் போகலாம், நம்மளுடைய சொந்தங்களையும் நல்ல பாதையில் அழைச்சி அழைச்சிட்டு போகலாம். நம்மளுடைய நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லலாம். சொல்லி அத்தனை பேருமே ALP ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அற்புதமான பொக்கிஷத்தை நீங்கள் படிக்கணும். படித்தா தான் அதோடைய அந்த உண்மைத்தன்மை அப்படிங்கிறது உணர முடியும். எப்படி ஒரு பதினஞ்சு நாளில் ஜோதிடம் கற்றுக்க முடியும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபரை நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. பதினஞ்சு நாளில் அவங்க படித்து முடிச்சுட்டு அவங்க பலன் சொல்லும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க, ஆமாம் அவங்களுக்கு ஏற்கனவே ஒன்றுமே தெரியாது, நம்ம அனுப்பிச்சி வச்சோம், அவங்க பதினஞ்சு நாளில் பலன் சொல்கிறாங்க, அப்போ இதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து கற்றுக்குறீங்க. ஜோதிடம் அப்படிங்கிறது பாரம்பரியத்திலிருந்து வந்தது தான். அப்படி இருந்தாலும் இந்த அட்ச அட்சய இலக்கண பத்திரிங்கிறது பலன் சொல்வதற்கு மட்டுமே மிக துல்லியமான முறையில் அற்புதமான பலன் அப்படி பார்த்த உடனே உடனே பலன் கிடைக்கக்கூடிய விஷயந்தான். அதனால் வந்துட்டு நீங்கள் ALP ஜோதிடம் கண்டிப்பாக படிங்க. நீங்கள் பாரம்பரியம் படிச்சுக்கோங்க, வேண்டாம்னு சொல்லலை, நிறையா வந்து படி படிச்சிருங்க. இருந்தாலும் இந்த அட்சய இலக்கணம் பற்றி படிக்கும்போது கூடுதலாக வந்து நமக்கு பலன் சொல்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் நம்ம கையில் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த எங்கள் ஐயா Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, மகிழ்ச்சி.